பகவானுக்கு கால்களில் வலி வாதத்தினால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சமயம் அணுக்கத் தொண்டர்கள் பகவானுக்கு கால்களில் தைலமிட்டு தேய்த்து விட்டு கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் ஓய்வு பெற்ற ஹைகோர்ட் நீதிபதி ஒருவர், முதிர்ந்த வயதுடையவர், பகவானை அணுகி பணிவுடன் கூறினார், சுவாமி, பகவானது திருவடிகளுக்கு தைலமிட்டு தேய்த்துவிடும் பணியில் எனக்கும் பங்கு வேண்டும். பகவானுக்கு தொண்டு செய்ய எனக்கும் ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்று கூறினார். பகவான் திருப்பி சொன்னார், ஓஹோ, அப்படியா? உங்களுக்கு இப்போது எழுபது வயதாகிறது. நீங்கள் எனக்கு தொண்டு செய்ய வேண்டுமா? அதெல்லாம் கூடாது. ஆத்மாவை குருஹு, தன் ஆன்மாவிற்கு செய்யும் சேவையே குரு சேவையாகும். இன்றிலிருந்து ஆத்ம சேவையில் ஈடுபடுங்கள். நீங்கள் சும்மா இருப்பதே சிலாகியமானது என்று பகவான் கூறினார். அதாவது ஆத்மாவை குருவாக கொண்டு ஆத்ம சேவை செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார் பகவான். ஆத்மாவாகவே இருக்கக்கூடியவர் சேவை செய்ய முடியுமா? ஆத்ம விசாரம் செய்து ஆத்மாவை அனுபூதியாகிக் கொள்வதே குரு சேவையாக பகவான் கூறுகின்றார்.